நீலகிரி மாவட்டம் கூடலூர் மகளிர் பள்ளி மற்றும் குடியிருப்பு பகுதிகள் நிறைந்த காப்பி தோட்டத்தில் மூன்று புலிகள் நடமாடிய காட்சி சிசிடிவியில் பதிவாகி பொதுமக்களை பெரிதும் அச்சமடைய செய்துள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதி முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் கேரள வனப்பகுதி ஒட்டி அமைந்துள்ளது. இங்கு அதிக அளவில் வன விலங்குகள் அடிக்கடி குடியிருப்பு பகுதிகளில் உலா வருவது தொடர்கதையாக இருக்கும் நிலையில் கூடலூர் அருகேயுள்ள பாத்திமா மகளிர் பள்ளி வளாகத்திற்கு அருகேயுள்ள காப்பி தோட்டத்தில் மூன்று புலிகள் இரவு நேரத்தில் நடமாடிய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. பள்ளி வளாகத்திற்கு அருகே புலிகள் நடமாடியது அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் புலிகள் நடமாட்டம் காணப்பட்டு பொதுமக்களை பெரும் அச்சத்தில் ஏற்படுத்தியுள்ள நிலையில் வனத்துறையினர் பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தி வருகின்றனர். மேலும் பகல் மற்றும் இரவு நேரங்களில் அத்தியாவசியமான தேவையை தவிர்த்து பொதுமக்கள் யாரும் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும், யாரேனும் புலிகள் நடமாட்டத்தை பார்த்தால் உடனே வனத்துறைக்கு தகவல் அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது.